அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை மனதில் சுமக்கும் கடகராசினருக்கு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இது நிச்சயம் நடந்தேறும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகராசியில் புதனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு இந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரனும் சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க. இதனால் வருமானம் திருப்திகரமாகவே இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள நிலையில சூரியனும் விரயஸ்தானத்தில் இருப்பதால் உடல் நலன்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது பிற்காலத்தில் தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகளை தவிர்க்க உதவுங்க. வெயிலில் அலைவதை குறைத்துக் கொள்ளுங்க. அதே போல தரக்குறைவான உணவகங்கள்ல உண்பதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. அஷ்டம ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால வைத்திய செலவுகள் தவிர்க்க இயலாதவையா அமைஞ்சிருக்குதுங்க. வெளியூர் பயணங்களின் போது அதிக ஜாகிரதையாக இருப்பது நல்லதுங்க. ஏன்னா விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரகநிலைகள் வற்புறுத்துதுங்க. குடும்பத்தில் பொருட்கள் களவு போக வாய்ப்புகள் இருக்குது. கூடுமான வரையில் பிறருடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டுங்க. வெளியூர் பயணங்களின் போது விலை உயர்ந்த பொருட்களையும் அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டும் போது நிதானமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. குறிப்பாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. அதுக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜூலை மாதம் அமைய இருக்குதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதுடன் இந்த காலகட்டங்களில் சனி வக்ர கதியில் செல்ல ஆரம்பிக்கிறாருங்க. உங்களுடைய பணிகளை மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. மேலதிகாரிகளுடன் சக ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இன்னல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டுவிடும். அதே போல் பொறுப்புகள்ல தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படக்கூடுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசி அன்பர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வாகனம் ஓட்டும் போது நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. தொழில் மற்றும் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமலும் எதற்காகவும் வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாங்க. இக்காலகட்டங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது உங்களுடைய எதிர்கால உத்தியோகஸ்தருக்கு நல்லதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் கிரக நிலைகள் இந்த காலகட்டம் முழுவதுமே ஓரளவு உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருப்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சர்வதேச அரசியலில் ஏற்படும் மாற்றங்களினாலும் நமது நாட்டில் ஏற்படும் சில மாறுதல்களினாலும் தொழிலில் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் அவசியங்க. உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லதுங்க. கூட்டாளிகள் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. புதிய முதலீடுகளை இந்த மாதத்துல நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு எதிர்பாராத இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதால் வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் சுணக்கம் ஏற்படுங்க. எந்த ஒரு விதமாக இருந்தாலும் சரி முன்பணம் வாங்காமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாங்க. அதே போல லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய எதிர்காலத்திற்கென்று சேர்த்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. அகலக்கால் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மாதத்துல கிரக நிலைகள் ஓரளவே உங்களுக்கு ஆதரவாக இருக்குதுங்க. நன்மை செய்யும் கிரகங்களை விட மற்ற கிரகங்கள் தான் அதிக பலத்துடன் சஞ்சரிக்குதுங்க. வாய்ப்புகள் குறையுங்க. எந்த செலவையும் குறைத்து கொள்ள முடியாது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புது படம் எடுப்பதில் கவனமாக இருப்பது நல்லது. கூடுமான வரையில் குறைந்த முதலீட்டில் படம் எடுப்பது விவேகமான ஒரு செயலா அமைஞ்சிருக்குதுங்க. நடிகைகள் மற்றும் நடிகைகள் ஆகியோர் ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டுங்க. வருமானம் குறைவதால சற்று சிரமமான ஒரு மாதமா தான் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. பொறுமை, நிதானம், வீண் செலவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக அமையும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு சுட்டிக்காட்டுது. கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் கட்சியில் செல்வாக்கு குறையுங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை குறையுங்க. ஒரு சிலருக்கு வீண் பழியும் அதன் காரணமாக வழக்குகள்ல சிக்கி நீதிமன்றம் செல்ல வேண்டிய அவசியமும் ஏற்படக்கூடுங்க. எத்தருணத்தில் எந்தவித விஷயங்களில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு எடுத்துக்காட்டி உதவிகரமா அமையிருக்குதான் உயர்ந்த கலைய ஜோதிடங்க. அந்த வகையில கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு எண்ணற்ற பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த ஜூலை மாதம் அமையிருக்குதுங்க. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே கிரக சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லைங்க. வீண் கவலைகள் மனதை அரிக்குங்க. காரணம் இல்லாமல் அச்சம் பாடங்கள்ல கவனம் செலுத்துவதை பாதிக்குங்க. சோம்பலும் அசதியும் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சக மாணவர்களினாலும் பிரச்சனைகள் உண்டாகுங்க. சக மாணவர்களுடன் நெருங்கி பழக வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் மூன்று வாரங்கள் கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. அதிக அலைச்சலினாலும் கடுமையான உழைப்பினாலும் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் அதிக பணம் விரயமாகுங்க. இந்த மாதத்தினுடைய கடைசியில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடுங்க. என்றோ பட்ட பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. இரவு நேர வயல் பணிகளின் போது விஷ ஜந்துக்களால் ஆபத்துக்கள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை ஏதும் ஏற்பட வாய்ப்பில்லைங்க. இருப்பினும் ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் பாதகமாக இருப்பின் சிறு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள நேரிடுங்க. இருப்பினும் ஆயுளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியாக எடுத்து காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உடல்ல நல்ல கவனம் அவசியங்க. சிறு உபாதையானாலும் மருத்துவரிடம் அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் மாலையில் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றின் தீபத்தில் எள்ளெண்ணெய் சேர்த்து வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.